നായകൻ രാവണ പെരുമ്പാട്ടനാണ്.
வணக்கம். இப்பொழுது சோசியல் மீடியா எனப்படும் சமூக வலைதளங்களில் முழுமையாக ஆக்கிரமித்திருப்பது வேடன், கேரளத்து புரட்சி பாடகன் வேடகன் பற்றிய பதிவுகள் தான். அவருடைய பாடல்கள் மிகவும் சிறப்பாக இருக்கின்றன. மிக பெரும் வரவேற்பை பெற்று வருகின்றன கேரளத்தில். அது தமிழகத்தையும் இப்பொழுது ஆக்கிரமிக்க தொடங்கியிருக்கிறது. அவருடைய ஐடென்டிட்டி எனப்படும் அடையாளங்களில் முதன்மையானது கேரள அடையாளம். மலையாள தகப்பனுக்கும் ஈழ தாய்க்கும் பிறந்தவர் என்பது ஒரு உண்மை. நெஞ்சில் பதித்திருக்குமா கொடுக்கும் விளக்கம். அது தன் தாய் ஜஃப்னாவிலிருந்து வந்தவர். கல்லுபோல் ஒருத்தி என்னை பெற்றவள், அவள் ஜஃப்னாவிலிருந்து அவளை துரத்தி என்றும் இன்னும் பல புரட்சிகர கருத்துக்களை வெளியிடுகிறார். ராவணனே என் பெரும்பாட்டன், ராமணர்கள் அல்ல என்று இன்னும் ஒரு கருத்து வெளியிடுகிறார். இதெல்லாம் தமிழகத்துக்கு புதிதல்ல. திராவிடம் என்ற ஒரு இயக்கத்தால் விதைக்கப்பட்டு வாரியாக பிரிந்திருப்பது உண்மைதான். மொழி தேசியம் என்று தலை தூக்கி இருக்கிறது. அதுவும் ஒரு நன்மைக்கு என்று கூட சொல்லலாம். தமிழ் தேசியம் தலை தூக்கி இருக்கிறது. அதை போலவே நான் பறையனல்ல, புலையனல்ல, பாணனல்ல, பணிபணிவனும் அல்ல என்கிற ஒரு கருத்தையும் வெளியிடுகிறார். இன்னும் பல புரட்சிகர கருத்துக்களை வெளியிடுகிறார். இது கேரளத்துக்கு புதிது. மீண்டும் மீண்டும் அதை நாம் வலியுறுத்த வேண்டும். தமிழகத்துக்கு என்றோ அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த கருத்துக்கள் மறுப்பு என்று சொல்ல முடியாது, சாதி பெயர்களை மறுப்பு என்கிற ஒரு நிலைக்கு வந்தது. இன்னும் பல படிகளை அது கடக்க வேண்டும். ஒடுக்கப்பட்ட சாதியினர் இன்னும் பல வழிகளில் தமிழகத்தில் ஒடுக்கப்படுகின்றனர் என்பதுதான் உண்மை. ஈழத்தமிழர் என்றும் தமிழர் என்றும் தொல் திருமாவளவனும் அவரை கொண்டாடுகிறார், அவரை வரவேற்கிறார். இங்கே அவரை இந்த தலித் பாடகனாக்க விரும்புகிறார்கள். இது எல்லாம் எனக்கு என்னவோ சரியாக படவில்லை. அவரை கேரளம் கொண்டாடுவது மிகவும் சரியானது. கேரளத்தில் கம்யூனிசம் தலைதூக்கி வர்க்க போராட்டமாக வளர்ந்து அது பல மாற்றங்களை கொண்டு வந்தது, இல்லை என்று சொல்லவில்லை. என்ன இருந்தாலும் கேரளத்தில் இன்றும் நாயர், மேனன், நம்பூதிரி என்ற ஒரு சாதி வட்டத்தில் ஆளுமைக்கு கீழேயே அவர்கள் ஒடுங்கியிருப்பதாக, புலையனும் பறையரும் மற்ற ஒடுக்கப்பட்ட சாதியினும் இருப்பதாக தெரிகிறது. அந்த நிலையில் இது கேரளத்தில் மாற்றம், கேரளத்தில் மிக பெரும் வரவேற்பை எல்லா சாதி மக்களிடமும் பெறுகிறது, இளைஞர்களிடம் குறிப்பாக. அது வரவேற்கத்தக்க ஒன்று. இந்த நிலையில் தமிழகம் அவரை அடையாளப்படுத்தி தமிழர் என்றும் ஈழத்தமிழர் என்றும் தலித் தமிழ், தமிழ் பறையர் என்றும் அவரை அடையாளப்படுத்துவது சரியாக படவில்லை. இது கேரளத்தில் அந்த வலதுசாரி இயக்கங்கள் அவரை அழிக்க துடிக்கும் வலதுசாரி இயக்கங்களுக்கு ஒரு ஆயுதமாகத்தான் போய்விடும். இதை தமிழர் என்று, அவர் தமிழர் என்று சொல்லிவிட்டார். அவர் தாய் தமிழராயிருப்பதால் பாதி தமிழர் என்று சொல்லிவிட்டார். அப்படி இருக்கும்போது அவரை நாம் கொண்டாடுவது அவரை தமிழராய் முத்திரை குத்தி வலதுசாரி, கேரளத்தின் வலதுசாரி பயங்கரவாத இயக்கங்களுக்கு வலு சேர்க்கும். அதனால் அவரை தமிழர் என்றும் தலித் என்றும் சொல்வதை நாம் குறைத்து கொண்டு அவர் அங்கே புகழப்படுவதை, அவர் போற்றப்படுவதை, உயர்த்தப்படுவதை, அவர் கருத்துக்கள் பரவுவதை தமிழகம் அதற்கு உறுதி செய்ய வேண்டும். அதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
பல நடுநிலையாளர்களின் வேண்டுகோளும் அதுதான். கேரளத்தை அவர் கொண்டாடப்பட்டு உயர்த்தப்பட வேண்டும் அவருடைய கருத்துகள். அவர் பல தனிப்பட்ட விதங்களை, பல குற்றப்பாட்டுகளை இப்பொழுதே வலதுசாரி இயக்கங்கள் அதை பெரிதுபடுத்தி அவரை அடக்க நினைக்கின்றன. அந்த நிலையில் தமிழகம் அவரை தமிழர் என்று சொல்வதும், அவர் தமிழர் தான் என்று சொல்வதும், தலித்து தான் என்று சொல்வதும் என்பது ஏற்கக்கூடியதல்ல. கேரள மக்கள் அவர்களை கொண்டாடட்டும். பகுத்தறிவு அங்கு பற்றி அங்கு பரவட்டும். தமிழகத்தில் பாதி பகுத்தறிவு தான் ஆகியிருக்கிறது, பேரளவில் ஆகிவிட்டது என்கிற நிலையில் இன்று பரவ இருக்கிற நிலையில் இது இதில் ஒரு பகுதி அங்கு பரவட்டும். மகாராஷ்டிராவிலும் தமிழகத்திலும் இது என்றோ வந்தது. ஆனால் முழு அளவில் அது வெற்றி பெறவில்லை. கேரளத்தில் இன்று மிக பெருமளவில் இப்போ வந்திருக்கிறது. அது வரட்டும். வர்க்கம் வந்து இந்தியாவில் சாதியத்தை கடந்தால்தான் வர்க்க புரட்சி ஏற்படும் என்கின்ற ஒரு நிலை போதும் நாம் அதை தடுக்க வேண்டாம். அவர் தமிழர் என்றும் தலித் என்றும் சொல்ல வேண்டாம். அவரே சொல்லிவிட்டார். கேரளம் அவரை கொண்டாடட்டும். நன்றி.